வணக்கம், welcome to S S R I A S education. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வந்து அப் கமிங் சூன் வந்து எப்போ வேண்டும்னாலும் கால்பர் ஆகலாம். ஸோ அந்த தேர்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு வந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய நபர்கள் வந்து என்கிட்ட கேட்ட வினா என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா நூறு வினாக்கள் வந்து தமிழ் வினா வருது. ஸோ அந்த தமிழ் வினா நூறுக்கு ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி அபோவ் நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், நான் தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கணும், நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு அபோவ் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முந்நூறு மதிப்பெண்கள், இரநூறு வினாக்கள். ஸோ அந்த இரநூறு வினாக்களில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வினா மட்டும்தான். ஓகே, ஸோ தமிழில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களோட மதிப்பெண் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். Okay, so first of all பார்க்கலாம். So T N P S C group four V A O exam. So தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு எடுப்பது எப்படி, நூற்றுக்கு நூறு எடுப்பது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ பாருங்கள், T N P S C group four. Okay, so ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது வினாக்கள் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்களில் மட்டும் இருந்து தான் கேட்டாங்க. ஓகே, ஸோ மீதி உள்ள ஒரு வினா பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் புக்கு, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து கேட்கப்பட்ட வினா தான் அந்த ஒரு வினா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ், அதாவது குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த சிலபஸில் வந்து தமிழை வந்து மூணு பார்ட்டாக வந்து பிரிப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஓகே, ஸோ இந்த மூணு பார்ட்டாக பறிக்க பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா இலக்கணத்திலிருந்து எத்தனை வினாக்கள் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இருபத்தைந்து வினாக்கள் முப்பது வினா வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இலக்கண பகுதியிலிருந்து கேட்கப்படும். ஓகே, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கியம். ஸோ இலக்கியம்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்து வினாக்கள்லேருந்து நாற்பது வினாக்கள் வீதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இலக்கியம் தலைப்பிலிருந்து கேட்கப்படும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டாப்பிக்கிலிருந்து முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பது வினாக்கள் வீதம் இந்த டாப்பிக்கிலிருந்து கேட்கப்படும். ஓகேவா? ஸோ நம்ம இலக்கணம் பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புக்கை எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இலக்கியம், அதுக்கும் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள இலக்கியம் அந்த டாப்பிக்கை வந்து எடுத்து படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தொண்டும், தமிழ் தொண்டும். ஸோ தமிழ் அறிஞர்கள் வந்து தமிழுக்காக என்னென்ன பணியாற்றினாங்க, அவங்களோட பணியாற்றுதல் அந்த இதை வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழுக்காக எப்படி எப்படி பாடுபட்டிருக்காங்க, எப்படி வளர்ச்சி அடைய செய்தாங்க அப்படிங்கிறத பற்றி கொஸ்டின் கேட்கப்படும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடத்திட்டம். ஓகேவா? ஸோ சிலபஸ் வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து அடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் மொதல் எடுத்தோடனே படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய வருட வினாத்தாள். ஓகேங்களா? So previous questions. So next பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டினையும் ஸ்கூல் புக்கையும் வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் எடுத்துக்கிறவங்க, அதாவது பாடத்திட்டத்தை எடுத்துக்கிறவங்க, எடுத்துகிட்டு சிலபஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிங்க அப்படின்னா, சிலபஸை நல்லா ரீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிவிட்டு முந்தைய வருட வினாத்தாள் ப்ரீவியஸ் கொஸ்டினையும் வந்து பார்ப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது எந்தெந்த டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், முந்தைய வருட வினாத்தாள் பள்ளி பாட புத்தகம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினையும் ஒரு ஸ்கூல் புக்கையும் வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ செய்யுள், உரைநடை, இலக்கணம், இலக்கியம் இருக்குது அப்படின்னா செய்யுள்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்கில் எந்த ஸ்டாண்டர்டில் எத்தனை கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நீங்கள் வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியம். ஸோ நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாட புத்தகம் மட்டுமே. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் விஏ தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது வினாக்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் புக் புக்கில் இருந்து கேட்டாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள் மட்டும்தான். ஸோ மீதமுள்ள ஒரு வினா பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் புக்கு, அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் தேர்வில் வந்து கேட்கப்பட்ட வினா தான் அந்த ஒரு வினா. ஓகேவா? ஸோ இப்போவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கும், நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக் மட்டும்தான் அப்படின்னு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. பார்த்தாலுமே நமக்கு ஒரு டவுட் வரும், எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஒரு இது ஒரு டவுட் வரும் இல்லையா? ஸோ அதற்கான ஒரு இது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு குவாலிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். ஸோ அப்படி இருக்கும்போது டென்த்து தமிழ் புக்கை நீங்கள் எந்த அளவு படிக்கிறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மதிப்பெண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உயரும். ஓகே, ஸோ பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத வினாக்கள் வந்து கேட்கப்படும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீத வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு இந்த மூணு ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது சதவீத வினாக்கள் வந்து கேட்கப்படும். Because ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு ஸ்டாண்டர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டாண்டர்டு. ஸோ அதனால பார்த்திங்கன்னா இருபது சதவீத வினாக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மீதமுள்ள பத்து சதவீத வினாக்கள் வந்து எங்கேருந்து வரும் மேபி எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்த புத்தகத்திலேருந்து வினாக்கள் வரலாம், வராமலும் போகலாம். ஓகேங்களா? ஸோ மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ninety five percentage ninety nine percentage பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் டு டென்த்து புக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி படிச்சிங்க அப்படின்னா வினாக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து என்னால் படிக்க முடியுங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், படித்தா யூஸ் ஆகும். பட் வினாக்கள் வந்து வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு புக் இருக்குது அப்படின்னா புக்கை வந்து எப்படி படிக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து புக்கை எடுக்கிங்க அப்படின்னா ஒரு tenth standard book, ninth standard புக்கை வந்து எடுக்கிங்க அப்படின்னா தலைப்பு, அதாவது கண்டென்ட் என்னென்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இயல், உரைநடை, ஆசிரியர், செய்யுள் இந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் பிரித்து தான் வந்து படிக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், துணைப்படம் வந்து மிக மிக முக்கியமானது. Because இந்த கூற்று அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை கொடுத்து நம்மளை வந்து தலை சுற்ற வச்சுருவாங்க. ஓகே, ஸோ கூற்று வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் நம்ம அந்த பர்டிகுலர் டயத்தில் வந்து இதுவா அதுவா, இது வருமா அது வருமா அப்படிங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஆன்சரை வந்து தவறாக கிளிக் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா துணை பாடத்தில் வந்து இந்த கூற்று கலரிங் வேர்ட்ஸ், அதாவது pink colour, red colour, yellow colour, blue colour இந்த மாதிரி ஹைலைட்ஸ் பண்ணி கலரிங் வேர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்ஸ், அதாவது புத்தக வினாக்கள். ஒரு லெசனை நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த புக் பேக் கொஸ்டினை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிடலாம், ஆன்சர் வந்து கொண்டு வந்துடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம். ஸோ இலக்கணத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள இலக்கணத்தை வந்து நீங்கள் கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். ஓகே, ஸோ பேசிக்கே அதுதான். ஸோ நீங்கள் அதை படிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை வந்து நீங்கள் படிக்கணுமான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பேசிக் மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. ஆனால் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி நல்லா தெளிவாக படிச்சிருக்க வேண்டும். ஓகே, அடுத்து பாருங்கள் செய்யுள். ஸோ செய்யுளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஸோ மனப்பாட பகுதி, ஓகேவா? ஸோ திருக்குறள், அப்புறம் வாழ்த்து, இந்த மாதிரி ஒரு சில மனப்பாட பாட்டு இருக்கும். ஸோ அந்த மனப்பாட பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக படிக்கலைன்னா கூட first two lines, second two line வந்து நல்லா படிச்சுக்கோங்க. Because ஒரு திருக்குறள் கொடுக்காங்க அப்படின்னா அந்த திருக்குறளில் ஃபஸ்ட்டு லைன் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்டு லைனை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இதற்கு வந்து எந்த எந்த வரி வந்து நிரப்பும் அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு மனப்பாட பகுதியை எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் அந்த வினாக்களை வந்து தேர்வு செய்ய முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு திருக்குறள் இருக்குது, ஒரு செய்யுள் இருக்குது, ஒரு நாலடியார் பாட்டு இருக்குது அப்படின்னா அந்த நாலடியார் நாலடியார் பாட்டை வந்து யார் எழுதுனாங்க, யார் இயற்றுனாங்க அப்படிங்கிற வந்து ஒரு கருத்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் எழுதுனது வந்து திருவள்ளுவர். ஸோ அவரோட காலம் வந்து பார்த்திங்கன்னா கிபி முப்பத்தாறாம் நூற்றாண்டு. இந்த மாதிரி முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே விளக்கம் எல்லாமே வந்து படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து அதற்கான விடையை வந்து சரியாக தேர்ந்தெடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நம்ம இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பாட்டை வந்து எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அதாவது பாரதியார் இருக்கார் அப்படின்னா பாரதியார் எங்கே பிறந்தார், எந்த வருஷம் பிறந்தார், அவர் எழுதிய நூல்கள் என்ன, எந்தெந்த வருஷம் வந்து எந்தெந்த விருதுகள்லாம் வந்து வாங்கினார், அவர் எங்கே இருந்தார், அவரோட கிராமத்து பேர் என்ன, அவங்க அவங்களுடைய தாய் தந்தை பேர் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடல் வந்து என்ன நூல், அதாவது இப்போ திருக்குறள் கொடுக்காங்க அப்படின்னா நம்ம திருக்குறளை மட்டும் படிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த திருக்குறள் வந்து ஒரு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை இந்த பாட்டு இருக்குது அப்படின்னா திருக்குறள் பாட்டு அப்படின்னு நம்ம திருக்குறளை படித்தா மட்டும்தான் இது வந்து திருக்குறளில் உள்ள ஒரு பாடல் அப்படின்னு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த பாட்டு படிக்கிறீங்களோ, என்ன பாடல் படிக்கிறீங்களோ அந்த பாடல் வந்து எந்த நூல் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக படித்திருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான் ஆசிரியரின் முழு விவரம். ஓகேவா? ஸோ திருவள்ளுவர் இருக்கார், பாரதிதாசன் பாரதியார் இருக்கார் அப்படின்னா திருவள்ளுவர் எங்கே பிறந்தார், பாரதிதாசன் எங்கே பிறந்தார், பாரதியார் எங்கே பிறந்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அவங்களுடைய மனைவி பேர் என்ன, தாய் தந்தை பெயர் என்ன, அவர் என்னெல்லாம் விருது வாங்கினார், அவருக்கு புனை பெயர்கள் அதாவது பட்ட பெயர்கள் வந்து என்னென்ன இருக்குது, அவர் வந்து எங்கே பிறந்தார், எங்கே வாழ்ந்தார், எங்கே இறந்தார், இது எல்லாமே வந்து நம்ம படித்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் அண்டு கட்டாயமும் கூட. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியரின் மேற்கோள்கள். ஓகேவா? ஸோ ஆசிரியரின் மேற்கோள்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் வந்து ஒரு மேற்கோள் சொல்லியிருப்பார், பாரதிதாசன் வந்து ஒரு மேற்கோள் சொல்லியிருப்பார், மறைமலை அடிகள் வந்து ஒரு மேற்கோள் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி தமிழில் ஏகப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரியர்கள்லாம் வந்து என்ன என்ன மேற்கோள் வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம செயலை மட்டும் படிக்காமல் வரலாற்றிலிருந்து காந்திஜி, நேரு இந்த மாதிரி அவங்களும் வந்து ஒரு சில மேற்கோள்கள் காட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம படித்திருக்க தான் வேண்டும். ஓகேவா? ஸோ நம்ம செயலை மட்டும் படிக்காமல் வரலாறையும் படித்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் நீங்கள் வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போது மெட்டீரியல் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எந்த ஒரு அகாடமியை பொறுத்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை காப்பி பேஸ்ட் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெட்டீரியல் வந்து கொடுத்தாங்க. ஓகேவா? பட் நம்ம அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கே வந்து டெஸ்ட் வைக்கும், ஸ்கூல் புக்கை தான் முழுக்க முழுக்க படிக்கும். Because two thousand நைன்டீனாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் எயிட்டீனாக இருக்கட்டும், நம்முடைய ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணி நோட்ஸ் கொடுத்தோமே தவிர எந்த ஒரு ப்ரைவேட் அக்கறை அகாடமி மெட்டீரியலை வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா சிலபஸை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நல்லா படிங்க. படித்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் முந்தைய வருட வினாத்தாள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸு, தமிழ், அப்புறம் ஜிகே, ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸு ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையில் ஸ்கூல் புக்கு வந்து நல்லா தமிழ் தமிழ் இதை மட்டும் நல்லா படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ தான் படித்தாலுமே படித்தா மட்டும் போதுமானதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ், அதாவது தினசரி மாதிரி தேர்வு வந்து போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். ஒரு ஆன்சரை வந்து இதுதான் ஆன்சர் அப்படின்னு ஃபர்கட் ஆகாமல் கிளிக் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து தினசரி டெய்லி ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய எஸ்எஸ்ஆர்ஐஎஸ் எஜுகேஷன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக test page with school books notes, அப்புறம் ஆடியோ வீடியோ கிளாஸு, பிடிஎஃப் எல்லாமே வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஆடியோ வீடியோ கிளாஸு அந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் லிங்க், அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி டெலகிராம் லிங்கில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதில் வந்து டெஸ்ட் எல்லாமே வந்து குயிஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் வந்து நாங்கள் டெஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இல்லை நான் வந்து எனக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் போதும், நான் அது மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியலையா வாட்ஸ்அப் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து என்ன மார்க்கு, அந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் என்ன மார்க்கு என்ன மிஸ்டேக் பண்ணதுனால மார்க் வந்து டவுன் ஆச்சு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் நம்முடைய WhatsApp TNPSC group four WhatsApp குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், நீங்கள் ஒரு எக்ஸாமில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன், அப்படி அடைஞ்சி நான் மறு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் குரூப் ஃபோர் எக்ஸாம், அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து நான் இந்த மிஸ்டேக் பண்ணதுனால நான் ஃபெயில் ஆகிட்டேன். பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நான் பாஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே காரியம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ண தப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அந்த தப்பை சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. Because என்னோடய ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் சம்திங் மார்க்கு, ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பண்ண ஒரே தப்பு என்னென்னா சரியான விடை தெரிஞ்சும் தவறான விடையை வந்து போட்டது தான் அவங்க பண்ண பெரிய தப்பு. ஓகேவா? ஸோ அது மாதிரி இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் இன்னும் கால்பரே ஆகலை. ஸோ இப்போ இருந்தே படித்தா அப்படின்னா யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். Because ஒரு எக்ஸாம் கால்பர் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் தொண்ணூறு நாட்கள் மட்டும்தான் வந்து படிக்க டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸையோ இல்லைன்னா பாடத்திட்டத்தையோ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மிகவும் ஈஸியாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக படிச்சிருப்போம். கொஸ்டின் டைப் வந்து எந்த டைப்பாக இருந்தாலுமே நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்முடைய தாரக மந்திரம். ஸோ நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்னு, ஸ்கூல் புக்ஸு மட்டும் படித்தா போதுமானது. ஓகே, ஸோ இது வந்து மிக மிக இம்பார்ட்டன்ட். ஸோ தாரக மந்திரமே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா Telegram link, WhatsApp group and WhatsApp number எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான மெட்டீரியல், டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து தே தேர்வு அதாவது தேர்வு எழுத ஆவலாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாணவ மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுது அப்படின்னு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு தேவையான விளக்கத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். Thank you.